இப்போ எவ்வளோ நல்லா இருக்குல்ல? சரி, எல்லாரும் நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். நான் இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமாக ஃபீல் பண்ணுறேன். ஏன்னு எனக்கே தெரில. ஏன்னா நான் நிற்கிற இடம் அந்த மாதிரில அதிருதுல. அப்புறம் வந்து நான் வழியில் சார் பார்த்தேன், சத்யராஜ் சார் கூட உட்காந்துருக்கேன். சார் நீங்கள் வரப்போ ஒரு ஆமாம் சார், உண்மைதான் சார். துர்கா அம்மா கையால் வாங்குறது வந்து நான் அது ரொம்ப நான் பெருமைப்படுறேன். நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். அது எனக்கு எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. ஒரு சில உணர்வுகள் வந்து நம்மளால் வெளிப்படுத்த முடியாது, அது உணரதான் முடியும். அது போல் நான் ரொம்ப இன்னைக்கு நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். ஸோ அந்த சந்தோஷத்தோடே வந்து ஒரு பாட்டு பாடி அதை நம்ம செலிப்ரேட் பண்ணலான்னு இருக்கேன். ஸோ பாடலாமா? தலைவி எங்கே போனாலும் வந்துடுறல. என்ன அடக்க நினைச்சா நான் அடங்கி போற ஆள் இல்ல. என்ன மதிக்காதவ எனக்கும் எனக்கு தேவையில்லை. ஆஃப்டர் ஆல் பொண்ணு என்ன கேவலமா பார்க்காத. அவார்டை வாங்க வந்தா வயிறெறிஞ்சு சாவாத. கெட்ட புத்தி வச்சுக்கன்னு என் கூட நீ சுத்தாத. முன்னாடி சிரிச்சு பேசி பேக் ஸ்டாபே பண்ணாத. தண்ணி கட்ட ராணியா நான் பாட வந்தேன் கானா. தலக்கண எனக்கு இல்ல வளர்ந்து வருவதானா. ஆயிரம் பொண்ணுட்ட பார்த்து வந்தேன் நான். எனக்கு பின்னாடி பேசுனவனை விட்டுட்டண்டா பொண்ணு. என்ன அடக்க நினைச்சா அடங்கி போற ஆள் இல்ல. என்ன மதிக்காதவ எனக்கு எனக்கு தேவையில்லை. என்ன அடக்க நினைச்சா அடங்கி போற ஆள் இல்ல. என்ன மதிக்காதவ எனக்கு எனக்கு தேவையில்லை. ஆஃப்டர் ஆல் பொண்ணு என்ன, ஆஃப்டர் ஆல் பொண்ணு என்ன கேவலமா பார்க்காத. நானும் வளர்ந்து வந்தா வயிறு எறிஞ்சு சாவாத. கெட்ட புத்தி வச்சுக்கண்ண என் கூட நீ சுத்தாத. முன்னாடி சிரிச்சு பேசி பேக் ஸ்டாபே பண்ணாத. அச்சு புச்சி மேல வந்த சின்ன கேப்பில கானால சிங்க பண்ணா சிங்கிக்கு நான் டாப்புல. வாழ்ந்து காட்டு திறமையா நீ ஓ லைஃப்ல எவ்வளோ அசிங்கப்பட்டாலும் கத்திட்டு இருக்கோம் நிறைய கைப்புல. கலகத்தை வச்சுக்கின்னு சுத்தாதீங்கோ கும்பலா. அழிக்க நினைச்சாலும் நிப்ப நாங்க சிங்களா. என்னோட வளர்ச்சி பார்த்தா கண்ணு ஆகும் மங்களா. ஒரு பொண்ணை பத்தி பின்னாடி பேசுறதுக்கு தூக்கல நீ தொங்கலா. நான் ஆணவமா, நான் ஆணவமா, நான் ஆணவமா, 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 ஆணவமா பாடுகன்னு சுத்த மாட்டப்பா. என்னை வளர்த்து விடுற யாரையும் நான் மறக்க மாட்டப்பா. இசை ஆணவமா பாடுகன்னு சுத்த நான் வளர்த்து விடுற யாரையும் நான் மறக்க மாட்டேன்பா. உன்னை தட்டி விட்டவன் முன்னாடி நீ வளர்ந்து காட்டணும். ஐயோ மோசமான உலகம் இது, உஷாரா பேசணும். உன்னை தட்டி விட்டவன் முன்னாடி நீ வளர்ந்து காட்டணும். ஐயம்மா மோசமான பிள்ளை இது, பார்த்து பேசணும். பணத்தை பார்த்து பழகுனாக்கா பிச்சை எடுப்படா. நீ உண்மையாக இருந்தா உனக்கு வேலை கொடுப்பான்டா. நல்லவனா வேஷம் போட்டு நம்ம கிட்டே நடிப்பா. காரியம் ஆகணும்னா நம்ம காலில் பிடிப்பா. தைரியம் இருக்கிறவன் பேசுவான்டா முன்னாடி, கொண்டதுக்கு லாய்க்கு இல்லாதவன் பேசி நிருப்பான் பின்னாடி. ஒருத்தரை கீழே இறக்கி மேலே ஏற ஆசைப்பட மாட்டோம். எங்களுக்கு துரோகம் பண்ணா யாரா இருந்தாலும் சும்மா விட மாட்டோம். ஒருத்தரை கீழே இறக்கி மேலே ஏற ஆசைப்பட மாட்டோம். துரோகம் பண்ணா யாரா இருந்தாலும் ஒண்ணும் பண்ண மாட்டோம். தண்ணி காட்டு ராணியா, தண்ணி காட்டு ராணியா, தண்ணி காட்டு ராணியா, நான் பாட்ட வந்தேன் கானா. நல்ல கண்ண எனக்கு இல்ல, வளர்ந்து வருவேன் தானா. ஆயிரம் பண்ணட்ட பார்த்து வந்தேன் நான். எனக்கு பின்னாடி பேசுனவனை விட்டுட்டேன்டா பொண்ணு. நான் அடங்க நினைச்சா அடங்கி போற ஆள் இல்ல. மதிக்காதவன் எனக்கு தேவையில்லை. 6 வயசில் பாட வந்த ஆர்கெஸ்ட்ரா உள்ள என்ன அடக்க நினைச்சா முடியாது. நான் அடங்காத புள்ள. வேலை பாக்குறாங்க எனக்கு பின்னால, எவ்வளவு பார்த்தாலும் நான் போவேன் முன்னால. வேலை பாக்குறாங்க எனக்கு பின்னால, எவ்வளவு பார்த்தாலும் நான் போவேன் முன்னால. எங்களை கெட்டவன்னு சொல்லப்பா யாரு இங்க நல்லவன், பழகி பார்த்தா தெரிய நாங்க நல்ல மனம் உள்ளவன். கெட்டவன்னு சொல்லப்பா யாரு இங்க நல்லவன், பழகி பார்த்தா தெரிய நாங்க நல்ல மனம் உள்ளவன். தண்ணி கட்டுற அண்ணி அண்ணா பாட வந்தாங்க அண்ணா. தலக்கண்ண எனக்கு இல்ல, வளர்ந்து வருவதானா. ஆயிரம் அப்பனட்ட பார்த்து வந்தேன் நான். எனக்கு பின்னாடி பேசினவனை விட்டுட்டேன்டா பொண்ணு. நன்றி, thank you.